கஷ்டப்படுறோம் அப்போ இப்போ வந்து நாங்கள் வந்து ஃப்ரீயாக இப்போ வந்து நான்கரை நான்கரை ஆண்டு காலத்தில் இப்போ நெல் கொள்முதல் செய்வதில் முதலமைச்சர் அவர்கள் உடன் நடவடிக்கை எடுத்து அதன் அடிப்படையில் இப்போ நாங்கள்லாம் வந்து நெல்லை குறித்த நேரத்தில் குறித்த அளவுக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் இப்போது எடப்பாடி அவர்கள் சொல்கின்றார்கள் நாங்கள் ரெண்டாயிரம் மூட்டை ஏன் வாங்கக்கூடாது ஒரு டிபிசி ரெண்டாயிரம் மூட்டை வாங்கக்கூடாது ஏன் வாங்கிறார் என்று ஒரு குற்றத்தை வைக்கிறார் அது அடிப்படையில் அவர் அவர் ஆட்சி காலத்தில் அவர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் ஒரு டிபிசிக்கு ஒரு நாளைக்கு அறநூறு மூட்டை அதிகபட்சம் எழுநூறு மூட்டை நெல் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று அவர்கள் நிர்ணயம் செய்திருந்தார்கள் ஆக இப்போ அது அப்போ அந்த காலத்தில் அப்போ வந்து எப்போது அதே போல் செய்தவர்கள் இப்போ வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ எங்கள் முதலமைச்சர் அவர்கள் ஆயிரம் மூட்டை ஒரு நாளைக்கு ஒரு டிபிஸில் ஒரு மிஷின் ஆயிரம் மூட்டை பிடிக்கலாம் என்று இங்கே உத்தரவிட்டு இப்போ ஆயிரம் மூட்டை பிடித்து கொண்டிருக்கின்றோம் இது கடந்த காலங்களில் நாங்கள் அதிகமாக எங்களுடைய கிராமத்திலே நெல் மணிகள் ரோட்டில் அது மூட்டை மூட்டையாக அடுக்கி வைக்கப்பட்டு முளைத்த காட்சியும் உண்டு அதே போல் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ள அனைத்து நெல்களும் அதை அங்கேயே ஓப்பன் அங்கங்கே முளைத்து நாற்று அடி நாற்று இப்போ முளைக்க இப்போ லேசா திடீரென்று மேலே என்று மேலே இப்போ லேசா முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார் லேசா முளைத்ததுக்கு இவ்வளோ முளைத்ததுக்கு அவர்களுடைய காலத்தில் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நாற்று அளவுக்கு இவ்வளோ உயரத்துக்கு நாற்று நடுவு நடக்கின்ற அளவுக்கு நாற்று முளைத்த காட்சிகளும் நீங்கள் பார்த்துருக்கின்றீர்கள் அதே போல் எந்த இப்போது பாதுகாப்பான இடத்திலே முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு பாதுகாப்பான இடத்திலே நெல் மூட்டைகளை அடுக்கி வைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு அங்கங்கே அன்றாண்டு இப்போ அன்றாண்டு நெல் நெல் அங்கே கொள்முதல் சென்டரில் பிடிக்கின்ற நெல் மூட்டைகளை அந்தந்த பாதுகாப்பான பகுதியாக அது ஒதுக்கப்பட்டுள்ள குடோன்களுக்கு சென்றது அதே போல் இந்த கடந்த ஆண்டு இப்போ வந்து முதலமைச்சர்கள் உத்தரவிட்டு அந்த சிவில் சப்ளை கார்பரேஷன் அதன் மூலமாக அங்கே பா இங்கே ஷெட் அவர்கள் போன ஷெட் அமைக்கப்பட்டு இன்னெல்லாம் திறந்த வழியில் எங்களுடைய மாவட்டத்தை எடுத்தால் வடலூர் வள்ளலார் சபையில் வந்து மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும் லட்சக்கணக்கான மூட்டைகள் அங்கே அடுக்கி வைக்கப்பட்டு அங்கே படுதா போட்டு அங்கே நெல் முளைத்திருக்கின்ற காட்சி எங்களுடைய கடலூர் மாவட்டத்தில் இருக்கும் இப்போ அதை போன்ற காட்சிகளெலாம் இங்கே பார்க்க முடியாது ஓப்பனாக நெல் மூட்டைகளை அடுக்க கூடாது என்று உத்தரவிட்டு அதை பாதுகாப்பான இடங்களில் கிடங்குகளில் இப்போது சர்க்கரை ஆலை கிடங்குகள் அதே போல் அந்த மார்க்கெட்டிங் கமிட்டி உள்ள க குடோன்களில் வைக்கப்பட்டு இப்போ பாதுகாப்பாக வைக்கப்படுகின்றது இப்போ இப்போது கடந்த காலத்தில் இப்போ நெல் உற்பத்தியை பொறுத்தவரையில் அதிக அளவு இப்போ நெல் உற்பத்தி செய்வதில் இப்போ அதிகமாக இப்போ இந்த இந்த ஆட்சியில் இப்போ வேளாண் துறை இப்போ இந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஐந்து கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்துக்கு மேல் நெல் கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது நெல் த பொறுத்த வரையில் ஒரு லட்சத்து எண்பத்தஞ்சு ஒரு ஒன்று புள்ளி எண்பத்தஞ்சு லட்சம் ஹெக்டேர் குறைவாக அங்கே அந்த குறைவாக இருந்தது இப்போ வந்து அதிகரிக்க அதிகரித்து இப்போ பட்ஜெட்டுடைய தாக்கம் இப்போ கூடுதலாக நெல் உற்பத்தி செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு கூடுதலாக நெல் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கிறது இது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இப்போ என்ன சொல்லலாம் பயிர் பயிர் சதவீதம் இப்போது குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறார் நெல் உற்பத்தி அதிகமாக ஆக கடந்த ஐந்து மடங்கு அளவுக்கு உற்பத்தி செய்தனுடைய விளைவு தான் இப்போ அதிகமாக நெல் உற்பத்தி செய்யப்பட்டு இப்போது க கடந்த ஆண்டு கடந்த ஆண்டே ஒரு திட்டமிடுவார்கள் இந்த ஆண்டைக்கு இவ்வளவு இந்த ஆண்டு உற்பத்தி ஆகும் இந்த ஆண்டு நெல் உற்பத்தி ஆகும் என்று கணக்கெடுத்து அதுக்கு தகுந்தாவில் டிபிசி கொள்முதல் நிலையங்கள் அதே போல் கொள்முதல் செய்கின்ற மூட்டை தூக்குகின்ற அறிவ கூட்டை மூட்டை தூக்குகின்ற ஆட்கள் முதல் கொண்டு திட்டமிட்டு செயல்பட வேண்டும் ஆக இப்போ அதிக அதிகமான உற்பத்தி செய்யுறப்போனால் முன்னெல்லாம் வந்து இப்போ மேட்டூர் அணை திறந்த பிறகு தண்ணீர் திறப்ப திறந்த பிறகு காலம் கடந்த காலத்தில் மேட்டூர் அணை திறப்பு காலங்காலம் கடந்து காலங்கடந்து செய்யப்படும் இப்போ மேட்டூர் அணை இப்போ இப்போ ஜூன் பன்னிரெண்டாம் தேதி திறக்கப்படுகிற காலத்தால் ஆக போ அதே போல் கூடுதலாக மின்சார வசதி இலவச மின்சாரம் கூடுதலாக இந்த ஆண்டு கூடுதலாக இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் மின் இணைப்புகள் கொடுக்கப்பட்டு அதன் பலனாக இங்கே மின் மோட்டார் மூலமாக விவசாயம் செய்கின்ற ஒரு வாய்ப்பும் ஏற்பட்ட காரணத்தால் அந்த அடிப்படையில் இப்போ நெல்லுடைய கொள்முதல் அதிகமாக உற்பத்தி செய்யப்பட்டு இப்போது இந்த அந்த உடைய கட்டுமான பணிகள் அந்த அளவு கட்டுமானம்னால் இது போன்ற அடிப்படை வசதிகள்லாம் மேம்படுத்தப்பட்டு ஒரு டிபிசியில் கிட்டத்தட்ட ஆயிரத்திக்கு எண்ணூறு மே டிபிசிகள் திறந்திருக்க திறக்கப்பட்டிருக்கின்றது திறந்து வைத்து அதன் மூலமாக இப்போது விவசாயுடைய நெல்லை வாங்கி உற்பத்தி செய்த நெல்லை புரிந்து செய்யப்படுகிறது கடலூர் மாவட்டத்தையும் முழுமையாக எடுத்தாச்சு அதே போல் மயிலாடுதுறை மாவட்டத்திலும் நெல் கூடுதலாக எடுத்தாச்சு ஆக இப்போது இப்போ இப்போது திருவாரூர் மாவட்டத்தில் மட்டும் குறை குறைக்க இருப்பு இருக்கிறது அதுவும் ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது

துறையில் இருக்கின்ற கரும்பு ஆலையில் இருக்கின்ற குடோன்கள் இப்போது அதுவும் பயன்படுத்துவதற்கு உத்தரவிட்டு அதுக்கு அந்த நெல்லை அங்கே சக்கர ஆலையுடைய குடோனில் இப்போது நெல்லை அடுக்கி வைக்கப்படுகிறது அதே போல் மார்க்கெட்டிங் கமிட்டி மூலமாக இருக்கின்ற குடோன்களையும் இப்போது நெல் மூட்டைகளை அங்கே பாதுகாப்பாக வைக்க வைக்க வைக்கப்படுகின்றது கிட்டத்தட்ட நூற்றி நூற்றி நாற்பது ஆரம்பங்களில் ஆரம்பங்களில் நெல் மூட்டைகளை அடுக்கின்ற பணியை செய்து கொண்டிருக்கின்றோம் இது எஸ்டா எஸ்டா கூடுதலாக விளைந்த நெல் இப்போ கூடுதலாக இருப்போம் அதே போல் இன்னும் சொல்லப்போனால் இப்போ லாரி இன்னும் சொல்லப்போனால் திருவாரூரில் காரணமே லாரி அது அதிகமான தேவைக்கு அதிகமான லாரிகள் நீங்களே சொல்கிறீங்க இப்போ அதே அதிகமாக நெல் விளைஞ்சிச்சு அதிகமான இப்போ இடம் இல்லை அது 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 ஷிஃப்டாக இருக்குது அது ஷிஃப்ட்டு அதே போல பார்த்தேன் இன்னும் சொல்லப்போனால் வடகிழக்கு மழை தொடங்கிய தொடங்கி அதுக்கிட்ட பத்து இருபது நாட்கள் ஆகும் நடைபெறுக்கு

கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு ஊரில் ரெண்டு ஒரு மிஷின் வேண்டாம் ரெண்டு மிஷின் போடுறது ஒரு மிஷினுக்கு ஆயிரம் மூட்டை பிடிக்கல ரெண்டு மிஷின் போட்டால் ரெண்டாயிரம் மூட்டை பிடிக்கலாம் அதையும் அதிகம் ஏற்பாடு செய்யப்பட்டு சுடிதமாக படுக்கிறது ஆக நீங்களே சொல்கிறீங்க திடீர்னு மழை பெஞ்சு திடீர்னு மழை வந்துடுச்சு மழையும் இப்போ அளவு திடீர்னு மழை வந்த காரணத்தால் இப்போ ஒரு இது போன்ற ஒரு கொஞ்சம் தலை மாற்றம் தான் வரும் அது மழை இயற்கை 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 வந்து நம்ம இன்னும் சொல்ல முடியாது குறை சொல்ல முடியாது ஈரப்பாத நெல்லை பொறுத்தவரை நாம் கொள்முதல் செய்கின்றதை இதுவரை எல்லா நெல்லையும் கொள்முதல் செய்தாச்சு ஆக ஈரப்பாதத்தில் நடைபெறும்போது அதுக்கு ஒன்றிய அரசுடைய பர்மிஷன் வேண்டும் அது அனுமதி கேட்டு துறையின் சார்பாக அனுமதிக்கு அங்கு அனுப்பப்பட்டிருக்கிறது ஆக இங்கே கொள்முதல் நிலை பதினெட்டு சதவீதத்திலிருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை அரசு சார்பாக வைக்க முன்வைக்கப்பட்டிருக்கிறது கேட்டுக்கோமா சார் அவங்க ஆய்வுக்குழுனால் கேட்டதுக்கு பிறகு அவங்க ஆய்வுக்குழு அனுப்ப இப்போ இன்னும் இந்த மழை ஒரு மழை தான் ஃபர்ஸ்ட்டு மழை பெஞ்சிருக்கு இன்னும் தொடர்ச்சியாக இந்த பருவ வடகிற மாதிரி அதிகமாக அதிகமான வரவு உடனடியாக முதலமைச்சரவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இதுக்கு கடந்த வாரம் கடந்த கடந்த வாரம் கடந்த முதலமைச்சரவர்கள் காணொலி மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் அழைத்து அந்த துறையை சிவில் சப்ளை கார்பரேஷன் அதிகம் அழைத்து அக்ரி வேளாண் துறை அதிகாரியும் காணொலி மூலமாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தனால இந்தளவுக்கு திடீர் தாக்குதல் திடீர் தாக்குன்னு சொல்லலாம் அதை என்ன சொன்னாங்கன்னா செறிவூட்டப்பட்ட அரிசிக்கான வளர்க்கான ஒப்புதலை வந்து மத்திய அரசு கொடுக்காததுனாலதான் இந்த அரிசியை வந்து கொண்டு போய் குடங்குகளை வைக்கிறதுக்கான தாமதம் வருது அப்படின்றது மத்திய அரசு அரிசி வேற நெல்லு வேற இது நெல்லு இல்ல அதான்

வழி செய்யப்படும் சார் மாதிரி நெல் மொல் வந்து கொஞ்சம் காலதாமதப்படுத்தி இப்போ வந்து கடந்த ஆண்டுக்கு கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட அந்த அளவுக்கு தான் பர்ச்சேசிங் சென்ட் சென்டல் இப்போது கூடுதலாக இரண்டு அளவுக்கு கூடுதலாக உயர்த்தப்பட்டிருக்கிறது சார் ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரம் மூட்டைகள் கொள்முதல் செய்வதில் என்ன சிக்கல் சார் ரெண்டாயிரம் மேட்ட அதுக்கு ஆளும் வேணும் இப்போ சொன்னால் இடையாளர் போகணும் அதுக்கு இப்போ அதுக்கு வந்து வச்சிட்டு இடமும் வேணும் திட்டம் கண்டாடம் விருப்பம் மூட்டை வரணும் உண்ட மூட்டை கிராமத்துலேருந்து கிராமப்பகுதி தெரியணும் அது சொல்வது எரிசி எளிது ஆக மூட்டையை வந்து அதை அகீ எழுதி அதிகரித்து அதை இடத்தை ஷிஃப்ட் பண்ணணும் இடத்த கொண்டு வைக்கணும் இந்த இது இது போல் வைக்கணும் இதை வந்து வைக்கக்கூடிய இடத்துல இப்போ ரெண்டாயிரம் மூட்டை என்பது அவர் அவர்கள் அறுநூறு மூட்டை பிடித்தார்கள் ஆற்றல் குறைவாக விளைச்சல் குறைவாக இருந்தாலும் அப்போ இதே நெருக்கடி உண்டு விளைச்சல் குறைவாக இருந்தாலும் நெருக்கடிகள் மழை மழை வரும்போது நெருக்கடி வந்து அதிகமாக ஒரு ஏக்கருக்கு நாற்பது மூட்டை எழுபது மூட்டை ஆவரேஜ் என்று கணக்கிட்டு அது கொடுப்ப இப்போது கொடுக்கப்படுகிறது

உடனே எல்லாத்தையும் ஒரே இடத்த வந்து தூத்த முடியாது அவங்க நெல்லை தூற்றி வரணும் கூட்டி வந்து கொண்டாடக்கூடாது ஒருத்தர் ஒருத்தங்க கொடுக்கணும் ஃபஸ்ட்டு டோக்கன் வேலை கொடுப்பாங்க உடனே திடீர் திடீர்னு போட்டு போட முடியாது ஆக அந்த அணுகு போட பெறும்போது அதோடைய கணக்குகள் அதோடைய திடர்பாடுகள் அது கிரா கிராமத்தில் இது போன்ற இடர்பாடுகள் ஏற்படும் ஆக அனைத்தையும் நெல் வாங்க சொல்லப்போனால் இப்போது என்னென்னா விலை அதிகமாக நெல்லு அதிகமாக இப்போ என்ன வேணுன்னா நெல்லுடைய விலை அதிகமாக அதிகரிக்கப்பட்ட காரணத்தால் இப்போது முன்னெல்லாம் பாதிக்கு இதுக்கு பாதி அளவுக்கு தனியார் தனியார் வியாபாரி வியாபாரி நெல் வியாபாரிகள் வாங்குவாங்க இப்போ தனியார் நெல் யாரும் வாங்கவில்லை ஏன்னா அரசாங்கத்துடைய நெல் வாய்ப்பு நெல் மூட்டை விலை அதிகமாக இருக்கிறது அதாவது எல்லோரும் ஒன்றாக எல்லோரும் அந்த அந்த விலை தனியார் வியாபாரிகள் வாங்காத காரணத்தால் இப்பொழுது அரசாங்கமே நேரடியாக கொள்முதல் அதிகமாக கொள்முதலை கொள்முதல் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுக்கிறது வந்து தனியார் வந்து வாங்குவாங்க இப்போ நூறு இப்போ ஆயிரம் மூட்டை வந்ததுனா அது ஆயிரம் முட்டையில் முக்கால் மூட்டை தனியார் வாங்கிடுவாங்க அவங்க வந்து இந்த ஈரப்பதம் அதெல்லாம் வாங்க மாட்டாங்க குப்பையும் வாங்க மாட்டாங்க நெல்லியும் வாங்க மாட்டாங்க நல்லா வந்து இடம் பிடிச்சி வாங்கிட்டு போவாங்க ஆனால் இப்போ வந்து இப்போ தனியார் கொள்முதல் இல்லை காரணம் விலை விலைகள் அதிகமாக நெல் விலை அதிகமாக அரசாங்கம் கொடுக்கின்ற காலத்தால் இப்போ தனியாரிடம் மக்கள் செல்லவில்லை விவசாயிகள் செல்லவில்லை அதனால் தனியார் தனியார் கொள்முதல் செய்யவில்லை

பத்திரிக்காய் ஏன் உங்க ஆட்சியில் ஏன் இங்கே இப்போ நெல் போய் இந்த அளவுக்கு ஒரு சென்டரில் வந்து ரெண்டாயிரம் மூட்டை உங்களுக்கே தெரியாது ரெண்டாயிரம் மூட்டை பிடிக்கிறாங்க மூ ஆயிரம் மூட்டை பிடிக்கிறாங்கன்னு தெரியாது உங்களுக்கே தெரியாது நாங்கள் விவசாயி நாங்கள் இப்போ நான் இப்போ இப்போ அறநூறு மூட்டை இப்போ நெல் பிடிச்சிட்டாலும் அதுக்கு மேலே அந்த க்ளோஸ் சென்டர் க்ளோஸ் ஆகிடும் அன்றைக்கு அன்னைக்கு இன்றைக்கி இன்றைக்கி அறநூறு மூட்டை இருக்கும்போது இப்போ சிறு சிறு விவசாயிகள் அதை இப்போ போடும்போது இப்போ இப்போ எங்களுக்கு பெரிய விவசாயெலாம் கிடைக்காது எருளுக்கு வைட்டியம் காப்பறோம் அதுக்கு அது நாலு கணக்காகும் அறுநூறு மூட்டை பிடிக்கிறதுனால இப்போ ஆயிரம் மூட்டை அதே போல் ஒரே ஊரில் ரெண்டு மிஷின் கொடுத்துருவாங்க இப்போ அதே போல் அதே போல் இப்போ முதலமைச்சர் உணவு அமைச்சரவர்கள் இது போல அதிகமாக கூடுதலாக மிஷின் தேவைப்படும் போது அவங்க ஒரே சென்டரில் நூறு சென்டர் கொடுத்து இப்போ ரெண்டாயிரம் மூட்டை பிடிக்கலாம் என்று இப்போ செஞ்சுருப்போம் செடி ஊட்டை போட்டு அரிசி கலப்பிற்கு அனுமதி வழங்கப்பட்டதா இல்லையா சார் செறிவுட்ட அரசு அது வந்து துறையாக அமைச்சிருக்க அது செறிவூட்டை அரிசியை பொறுத்தவரை அவர் வந்து ஒன்றிய அரசுடைய திட்டம் இதெல்லாம் இப்போ அந்த அரிசி அந்த அரிசி வந்து எல்லா சத்து அந்த சத்துக்கள் கிடைக்க வேண்டும் என்று அந்த குழுக்களாக வைத்து அயன் சத்து எல்லோருக்கும் சரி சமவிகிதத்தில் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கொடுக்கப்பட்ட ஒரு திட்டமாக ஒன்றிய உடைய அவர்கள் அழுத்தம் அதுதான்

இப்போது இப்போ இப்போ அறிவிக்கப்பட்டது இப்போ டெண்டர் விடப்பட்டு இப்போ அதிக கட்டுமானப் பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது ஆனால் இது கடந்த கட கடந்த மூணு ஆண்டு கடந்த ஆட்சியில் செய்யாத காரணத்தால் கடந்த ஆட்சியில் நீங்களே பத்திரிக்கை பார்த்துருப்பீங்க ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாவட்டத்தில் பார்த்தா ஓப்பனாக மூட்டை அடுக்கப்பட்டு லட்சம் மூட்டைகள் அடுக்கப்பட்டு அங்கே அங்கே தாப்பாக கூட இல்லாமல் அங்கே மொ நெல் முளைத்தது இப்போ அது போன்ற ஓப்பன் அதை ஓப்பனாக கொட்டு கட்டு அடுக்க வைக்கின்ற திட்டங்கள் இப்போது இல்லை எல்லாத்தையும் பாதுகாப்பாக கொடுக்க வேண்டும் என்று இப்போ கடந்த ஆட்சியை விட இப்போ ரெண்டு மடங்கு அளவுக்கு கூடுதலாக அந்த குடோன்கள் கட்டப்பட்டு இப்போது செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆக இன்னும் அதிகமாக அதிகரித்து இப்போ வழங்க வைப்பேன் இப்போ கடந்த நாள் இப்போ டெண்டர் விடப்பட்டு இப்போ இந்த ஆண்டு இப்போ இப்போ கடந்த பட்ஜெட்டில் விட இப்போ உணவு அமைச்சர் அறிவித்து இப்போ அந்த கட்டுமானப் பணிகள் இப்போ டெண்டர் விடப்பட்டு இப்போ கட்டுமானப் பணிகள் ஆக இதெல்லாம் பூர்த்தி அளும் முழுமையாக இது கட்டுப்பா பணிகள் முடித்து பாதுகாப்பாக முட்டைகள் காக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அதுவரையில் அதுவரையில் பணிகள் முடிக்கின்ற வரையில் இப்போ இது போன்ற வேளாண்துறை சார்பாக சக்கரை கூட்டு சக்கரனுடைய சக்கரை குடோன்கள் காலியாக உள்ள குடோன்களில் இது அடுக்கி வைக்கப்படுகிறது மார்க்கெட்டிங் கமிட்டியில் இருக்கின்ற ஆரம் காலியாக உள்ள ஆரங்களில் பாதுகாப்பாக வைக்கப்படுகிறது இதையெல்லாம் செய்து திருவாரூர் தவிர எங்கேயுமே வந்து நெல் தேக்க முடியலைன்னு சொல்லிக்கலாம் ஏன்னா நீங்க தஞ்சை மாவட்டத்திலலாம் நெல் முளைச்சிருக்குது ஒரு அம்மா வந்து அது விளைஞ்சிருக்க நெல்லை காட்டுறாங்க விளைஞ்சிருக்கு சார் எனக்கு வந்து நெல்லும் பிடிக்காது நெல்லும் போடுறத சரி புரியுதா ஆக விளைச்சல் விளைந்து விளைச்சல் சாய்சிருக்கி விளைச்சல் காட்டுறாங்க ஆக சாய்கிற நெல் முளைச்சரிக்கிறது அதுக்கு இப்ப ஆய்வு செய்ய அதிக நான் பாக்கிறேன் தெரியாது அதே பழக சொல்லுவதே பல நீங்க பலதாக இருக்கலாம் எந்த இடத்துல சொல்லுங்கள் எந்த இடம் பார்த்துருக்காங்க இப்போ இது இதையெல்லாம் இதையெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் இப்போ அந்தந்த மாவட்டத்திற்கு அந்த மாவட்ட அமைச்சர்களை இப்போ சென்ற இன்றைய விட இப்போ கூட இப்போ இங்கே சக்கரபாணி உணவு அமைச்சர் சக்கரபாணி அவர்களும் பேக்வர்ட் கிளாஸ் மினிஸ்டர் மெஹ்யநாதன் அவர்களும் இப்போது மயிலாடுதுறையிலே ஆய்வு செய்து கொண்டு அதை பார்ப்ப மீட்டிங் நடத்தி கொண்டு போல் தஞ்சாவூரில் ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் ஷெயின் அவர்களும் இப்போ உணவு அமைச்சர் அவர்களும் பார்த்து பார்வையிட்டு கொண்டிருக்கிறார்கள் இப்போது திருவாரூரில் தொழில்துறை அமைச்சர் டிஆர்பி ராஜா அவர்கள் அங்கே பார்த்து கொண்டிருக்கிறார்கள் நாகப்பட்டினத்திற்கு இப்போ சக்கரபாணி இப்போ மீன் செல்ல செலுக்கிறார்கள் கடந்த வாரம் இதே சக்கரபாணி உணவுத்துறை அவர்கள் கடந்த ஆண்டு கடந்த வாரம் கடந்த வாரம் ஐந்தாறு நாட்களுக்கு முன்பாக திருவாரூர் தஞ்சாவூர் நாகப்பட்டினம் சென்று துரிதப்படுத்தி பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் இது இந்த மழை உடனே வரும் என்ற எதிர்பார்ப்பு இருந்த பின்பு வரை வர ஆரம்பிப்பதற்கு முன்பாகவே களத்திலே அமைச்சர்கள் அங்கே அதிகாரிகளும் அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் இன்றைய தினம் வேளாண்துறை சார் வேளாண்துறை கே நம்முடைய துறையினுடைய அதிகாரிகள் அனைத்து காவிரி டெல்டா பகுதிகளில் அந்த எந்தெந்த பகுதிகள் நீர் தேங்கியிருக்கிறது என்று ஆய்வு செய்கின்ற கூட்டம்

நாங்கள் வந்து இப்போ வந்து இவ்வளோ செஞ்சாலும் ஏன் செஞ்சேங்கிறீங்க செய்யாட்டு போனால் ஏன் செய்கிறேங்கிறீங்க ஆக செஞ்ச விவசாயிகள் நம்பிக்கை அடிப்படையில் விவசாயிகள் நம்பிக்கை அடிப்படையில் நெல் அதிகமான விளைச்சல் அதிகமான விலை விலையும் அதிகமாக இருக்கிற காரணத்தால் அதிகப்பட மின்சாரம் இலவச மின்சாரம் அது கொடுத்த காரணத்தாலும் அதிகமாக பயிர் செய்கின்ற அது குறிப்பிட்ட காலத்தில் தண்ணீர் விட்ட காரணத்தாலும் அதுக்கு அதேபோல காவே இந்த குறுவை சாகுபடி தொகுப்பு தொகுப்பு திட்டத்தை இலவசமாக அறிவித்து கிட்டத்தட்ட இரநூத்தி பதினாலு கோடி அளவிற்கு டெல்டா நான் டெல்டா பகுதிகளில் குறுவை தொகுப்பு செய்வதற்கும் இலவசமாக விவசாயிகளுக்கு கொடுத்த காரணத்தாலும் நம்பிக்கை ஏற்பட்டு இன்றையதெல்லாம் விவசாயத்தில் ஒரு புரட்சியாக நெல்லை அதிக எந்த இந்த இதுவரை கிட்டத்தட்ட நாற்பத்தொம்பது ஆண்டு காலமாக விளையாத விளைச்சல் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதே போல் விவசாயம் இப்போ வந்து இப்போ வந்து சீசன் சீசன் செய்வாங்க இப்போ முப்போகமும் நடப்பெறுகின்ற இது ஒரு இன்னும் ப்ராப்ளம் தான் மூன்று போகமும் விவசாயம் செய்கிற விவசாயத்தை நெல்லை காவேர் டெட்டா பகுதியில் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார் இதே காஞ்சிபுரம் இருந்தாலும் செங்கப்பட்ட இருந்தாலும் ராமநாதபுரம் இருந்தாலும் திருவண்ணாமலை இருந்தாலும் அனைத்து பகுதிகளிலும் இப்போது விவசாயம் பயிர் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆக மூன்று பாகமும் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறார்கள் ஆக இது ஒரு நிலை அதான் நன்றி உங்களுடைய ஆர்வத்துக்கு நன்றி இந்த விவசாயத்தை பற்றி இந்த அளவுக்கு பேசுகின்ற நூற்றி இருபது நாட்கள் நூறு நாட்கள் தொண்ணூறு நாட்கள் என்று நாட்களையும் குறித்து பேசுகின்ற ஆர்வம் இது வந்து இதாவது விவசாயத்துக்கு நம்பிக்கை உங்களுக்கு நினைக்கிறது இந்த ஆர்வம் எங்களுக்கு பலமாக இருக்கிறது இந்த ஆர்வம் எங்களுக்கு இந்த பட்ஜெட் வளர்வதற்கு வேளாண் பட்ஜெட் வளர்வதற்கு வழி வகை செய்ய நன்றியை நன்றியை தெரிவித்திருக்கிறேன் பாதுகாப்பாக நினைப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டு உடன் நடவடிக்கை போர்க்கால நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கின்றோம் அதனால் முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு அளப்பான மனசாட்சி பாருங்கப்பா இது வந்து எந்த முதலமைச்சர் இது போன்ற பணியை செய்கின்றார்கள் மழையானாலும் சரி குறையானாலும் சரி வளர்ச்சியாக இருந்தாலும் சரி களத்தில் இருப்பது கொரோனாவாக இருந்தாலும் சரி இன்னும் சொல்ல போனால் இப்போ சொல்கிறேன் கொரோனா காலத்தில் கொரோனா எல்லோரும் நீங்களும் சரி நீங்களும் பத்திரிக்கையாக யாரும் வெளியே செல்லாத காலத்தில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் களத்தில் உண்டாக்குறது எந்த கட்சி தலைவர்களும் களத்தில் நிற்கவில்லை கொரோனா காலத்தில் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்கள் உறுப்பினர்கள் தான் களத்தில் நின்று பல உயிர்கள் இழந்தாலும் அதுக்கு உதாரணம் அன்பழகன் ஜே டி நகர் அன்பழகன் கொரோனாவில் மக்களுக்கு செய்ய வேண்டிய பணியை செய்யும் போதே உயிரிழந்தார் ஆக அத்தகைய இயக்கம் அத்தகையத்தனுடைய தலைவர் அவர்கள் விவசாயிகளையும் கைவிட மாட்டார்கள் அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் கொரோனா காலத்தில் எந்த கட்சி தலைவர்கள் யார் வந்தார்கள் மனசாட்சி உலகம் சிந்திக்கணும் எந்த கட்சி யார் தலைவர்கள் எந்த களத்தில் நின்றார்கள் இப்போ யாராலும் சொல்கிறாங்கள இப்போ நாலா பக்கம் போகிறாங்களா இப்போ போகிறா இப்போ இப்போ போகிறா எடப்பாடி இப்போ வந்தாரா முதலமைச்சர் எடப்பாடி முதலமைச்சர் இருந்தார் கட்டுக்கணங்குன பிறகு பத்திரிக்கையாளர் யாருக்கு உள்ளே உள்ள போகும்போது ஒரு நாடகம் எப்படின்னா பத்திரிகையாளர்களை அங்கே யாராக இருந்தாலும் சென்சார் அதாவது டெஸ்ட்டு பண்ணி என்ன என்ன டெஸ்ட் பண்ணுவாங்க கொரோனா டெஸ்ட் தானே உங்களை சந்திக்கணும்னா கொரோனா டெஸ்ட் எடுத்து தான் உள்ள நாலஞ்சு பேர் தான் உள்ளே விடுவாங்க ஆக இப்போ அது இல்லை இப்போ இப்போ டாக்டர் சின்னியார் பேசுகிறாரு அவரு வந்தாரா எங்கே இருந்தாங்க எந்த கட்சிக்கு இறங்கிருந்தா எந்த நடிகர் வந்தாங்க திமுக தான் ரோட்டில் இருந்தான் திமுக தான் எல்லோரையும் இரு எல்லாருக்கும் நலத்திட்டங்கள் கொடுத்ததும் அது இதுதான் இந்த அதிகாரி தான் இருந்தாங்க அதிகாரிகள் மருத்துவர்களும் பணியாற்றினார்கள் ஆனால் யார் மற்ற மற்ற கட்சி எந்த கட்சி தலைவர்களும் இப்போ அறிக்கை விட்றாங்க யாருமே வரல மனசாட்சி உள்ள பார்த்துக்கணும் அதுபோல் தான் இப்போ வந்து களத்தில் நிற்கின்ற முதலமைச்சர் எதிர்கட்சியாக போதும் உழைத்தார் முதலமைச்சர் இப்போ முதலமைச்சராக போதும் இரவு பகல் பாராமல் உழைத்து கொண்டிருக்கிறார்கள் நன்றி வணக்கம்